அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் ஏன் தாய் தந்தையருக்கு நன்றி செலுத்த வேண்டும்? உங்களுக்கு செல்வத்தை கொடுத்திருக்கலாம், கொடுக்காமலும் இருக்கலாம். உங்களுக்கு கல்வியை கொடுத்திருக்கலாம், கொடுக்காமலும் இருக்கலாம். உங்கள் மீது சொத்துக்களை சேர்த்து வைத்திருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். உங்களை நல்ல முறையில் பராமரித்தும் இருக்கலாம், பராமரிக்காமலும் இருந்திருக்கலாம். ஆனால் உங்கள் தாய் தந்தையர்கள் வாழும் காலம் முழுவதும் அவர்களுக்கு அருகிலேயே இருந்து பணிவிடை செய்து நன்றியை வெளிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எந்த செயலுக்காக தெரியுமா? எந்த செயலுக்காக தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லக்கூடிய பிள்ளைகளாக அல்லாஹ் இவர்களை மூலமாக நம்மை உருவாக்கியதுதான். சொத்தில்லாமல் மரணித்தால், கல்வி இல்லாமல் மரணித்தால், நம்மை பராமரிக்க ஆள் இல்லாமல் மரணித்தால், ஏன் இந்த உலகில் ஒன்றுமே இல்லாமல் மரணித்தாலும் அது நஷ்டமில்லை சகோதரர்களே. ஆனால் ஈமான் இல்லாமல் மரணித்தால், ஈமான் இல்லாமல் மரணித்தால் நாம் நிரந்தரமான ஒரு வாழ்க்கையை இழந்திருப்போம், இழக்க நேரிடும். இதற்காகவும் உன் தாய் தந்தையருக்கு நன்றி செலுத்தி, இதை அறிந்த பிறகும் நீங்கள் உங்கள் தாய் தந்தையரை பராமரிக்கவில்லை என்றால் இந்த உலகில் நம்மை விட நஷ்டவாளிகள் வேறு யாரும் இல்லை சகோதரர்களே.